ஃபங்க்ஷன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பாசிட்டிவான எனர்ஜி. அவங்க ப்ரைஸ் வாங்கிட்டு சந்தோஷப்படும் போது எனக்கு வந்து எப்படின்னு சொல்கிறேன்னு தெரில, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது ஏன்னு தெரில, பசங்களோட ஒரு சின்ன அந்த கப்பும் ஒரு வின் பண்ணி ஒரு சக்ஸஸ் வந்து அவ்வளோ எனர்ஜியை கொடுக்குதுன்றது. வயசு கம்மியாகுது எனக்கு வந்து. நான் ஜனகண மன பாடும் போதும் சரி, இல்லை தமிழ் தாய் கண்ணை மூட்டு கவனிக்கிறது என் school time Dhanalakshmi and Saint Gabriel's ரெண்டும் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ரொம்ப thank பண்ணுறேன். ரொம்ப அன்பான ஒரு ஃபாதர்ஸ் அண்டு பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செம்ம டிசிப்ளின்ட் அண்ட் லவ் அவ்வளோ கொடுத்தாங்க. ஆர்கனைஸ் பண்ண சேர்மன்ஸாக இருக்கட்டும், எனக்கு மேனேஜர்ஸாக இருக்கட்டும், ரொம்ப ஹாப்பி திருச்சி வந்தது. சென்ட் ஜோசப் எப்பவுமே என் மைண்டில் மறக்காத ஒரு இடம்.
சார், இப்போ லப்பர் பந்துக்கு வந்து சிறந்த நடிகர் விருது வாங்கியிருக்கீங்க, அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஜனங்க ஹாப்பியாக கொண்டாடினது தான் பெரிய விருது எனக்கு. ஏன்னா இது அட்டகத்திலேருந்து நிறைய எதிர்பார்த்தோம், குக்கு விசாரணையெல்லாம், அப்புறம் அது ஓஞ்சிருச்சு ஒரு இடத்துல. லப்பர் பந்து ஜனங்க கொண்டாடுறது தான் நான் விருதாகவும் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எப்பவுமே. அது நமக்கு சந்தோஷம்.
இப்போ கெத்து தினேஷா இல்லை Attakathi Dinesh?
<laughs> எப்பவுமே நான் வந்து தினேஷ் ப்ரிஃபர் பண்ணுவேன். அட்டகத்தியும் கெத்து தான், கெத்தும் அன்பானவன் தான்.
Attakathi தான்.
சார், இப்போ அப்துல் கலாம் ஐயா படித்த ஒரு கல்லூரி மாணவர்களுக்கு என்ன மாதிரி ஒரு அறிவுரைகளை நீங்கள் சொல்ல விரும்புறீங்க?
ஆமாம்,
திரைப்படங்கள் வந்து மாணவர்கள் வாழ்க்கையில நிறைய ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துது.
ஒரு மொத்தத்தில் ஒரு பெரிய தாக்கத்தில் ஏற்படுத்துது. ஸோ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க மாணவர்களுக்கு?
சொல்ல.
அப்துல் கலாம் சார் வந்து சொன்னது கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்ன அவருடைய கோடே அதுதான். ஸோ இவங்க வந்து ஓனாக வந்து பண்ணோம். திருப்பியும் போயிட்டு ஒரு கார்ப்பரேட்ஸ், இப்போ காலேஜில் இருக்கிற அந்த டேக் இருக்குல்ல, காலேஜில் ஒரு டேக் இருக்குது, அந்த டேக் வந்து திருப்பியும் கண்டினியூ ஆகக்கூடாது. அது கண்டினியூ ஆகக்கூடாது. டேக் இல்லாமல் இவங்க ஓனாக ஒரு லேபிள், ஒரு சயின்டிஸ்டாவோ இல்லை சயின்டிஸ்ட்டுன்றதை விட ஓனாக இருக்கணும். ஏன்னா எவ்ரி க்ரியேஷன் வந்து அவ்வளோ யூனிக்கானது, க்ரியேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ I wish பசங்க வந்து அவங்க ஓனில் வந்து மாதம் சம்பளத்துக்கு மாட்டாமல், அந்த ஐடியாக்குள்ளே மாட்டாமல் அவங்க ஓனாக ஒரு பாதையை க்ரியேட் பண்ணுன்றது நான் விஷ் பண்ணுறேன். அது யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல்.
இப்போ இன்னும் அந்த அதே கெட்டப்லேயே இருக்கீங்களே, அடுத்த படமும் இதே மாதிரி தானா இல்லை?
இது வேட்டுன்ற படத்துக்காக தயாராகிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக தயாராகிட்டு இருக்கோம். ரஞ்சித் சார் தான் டைரக்டர். ஹோப்ஃபுல்லி நிறைய ஹீரோஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த படத்தில். பட் நம்ம தான் main.
கெத்து கெத்து. Thank you, thank you, thanks sir.
sir, இப்போ வந்து விளையாட்டு தொடர்பான படங்கள் தொடர்ந்து வெற்றி பெற்று வருது, அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
ஸ்போர்ட்ஸ் எப்பவுமே சூப்பர் சார். இது இப்போ ஒரு வின்னிங் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஒரு கப் ரிசீவ் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த ஸ்போர்ட்ஸ் வந்து ஆனால் இன்னொரு மனுஷனை வந்து நம்ம வின் பண்ணாமல் இருக்கிறதா மட்டும் ஓகேவாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் வந்து இன்னொருத்தரை வின் பண்ணி நான் இந்த கப் வாங்குறேன், இன்னொருத்தரை நான் தோக்கடிச்சிட்டு இந்த கப் வாங்குறேன்றது இல்லாமல் அது மாறணும். அது அந்த மாதிரி சிஸ்டமில் இருக்கும். ஸ்போர்ட்ஸ் எப்பவுமே வின் பண்ணும். அது படமாகவும் சரி, வியாபாரமாகவும் சரி. Thank you, thank you.
நல்லது, thanks எல்லாம், thank
ரொம்ப
Thank you, thank you,
you.
சந்தோஷம்.
thank you so much.
Thank you.